கா வரிசை. கா கா கி கீ. கா கடிகாரம். கடிகாரத்துல நம்ம நேரம் பார்க்கலாம். கடிகாரம். கா காகம். காகம் நம்ம வீட்டுக்கு தினமும் வந்து வந்து போகும். காகம் கருப்பு நிறம். கீ கிளி. கிளி பச்சை நிறம். கிளியோட மூக்கு ரொம்ப பெருசா இருக்கும். கீ கீற்று. கீற்று தென்னை மரத்துல நிறைய இருக்கும். கூ குழந்தை. நம்ம குழந்தையா இருக்கும் போது இப்படிதான் சேட்டை பண்ணுவோம். குழந்தை எவ்வளோ அழகா இருக்கு. கூ கூடு. பறவையோட கூடு எவ்வளோ அழகா இருக்கு. அதுவே கட்டிக்கும். கே கெண்டைக்கால். கெண்டைக்கால்னா நம்ம முட்டிக்கு கீழே இருக்குல்ல, அதுதான் கெண்டைக்கால். கே கேழ்வரகு. கேழ்வரகு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை மங்கை. மங்கைனா பெண்கள். பெண்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. கோ கொடி. இது நம் தேசிய கொடி. நம் தேசிய கொடி எவ்வளவு அழகா பறந்துருக்கு. கோ கோழி. கோழிக்கு ரெண்டு கால். கோழி முட்டை போடும்.
கௌ கௌதாரி. கௌதாரி பறவை மாதிரி இருக்கும், ஆனா பறக்க முடியாது. வீடியோ ஃபுல்லா பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். உயிர்மெய் எழுத்துக்கள் சா சா சி சி பார்க்கலாமா? சா சட்டை. இவங்க சட்டை வச்சு போட்டோ எடுத்திருக்காங்க. இவங்கள்ட்ட எவ்வளோ சட்டை இருக்கு? சா சாவி. நம்ம வெளியில போகும்போது சாவியை வச்சு டோரை பூட்டிட்டு தான் போகணும். சாவி. சி சிங்கம். சிங்கம் காட்டுக்கு ராஜா. சிங்கம் ரொம்ப பயங்கரமானது. சி சீப்பு. இவங்கள்ட்ட எவ்வளோ சீப்பு இருக்கு? நம்ம எதை வச்சு செய்வோம்? சீப்பை வச்சு செய்வோம். சு சுத்தியல். சுத்தியல் வச்சு பல வேலை பார்க்கலாம். சுத்தியல் வச்சு நம்மளுக்கு தேவையானதை செஞ்சுக்கலாம். சுத்தியல். சூ சூரியகாந்தி பூ. சூரியகாந்தி பூ மஞ்சள் கலர்ல இருக்கும். சூரியகாந்தி பூ சூரியனை பார்த்த மாதிரியே இருக்கும். சே செவிலியர். செவிலியர்னா நர்ஸ். செவிலியர் எங்க இருப்பாங்க? ஹாஸ்பிட்டல்ல. சே சேவல். சேவல் காலையில எந்திரிச்சோடனே கொக்கரக்கோன்னு கத்தும். சேவல் சுறுசுறுப்பா இருக்கும். சை மேசை. மேசையை வச்சு நம்மளுக்கு தேவையானதை பார்த்துக்கலாம். மேசை. சோ சொகுசு கப்பல். சொகுசு கப்பல்ல நம்ம ஜாலியா எங்க வேணாலும் போய்க்கலாம்.
சொகுசு கப்பல். சோ சோளம். சோளம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சோளம். சௌ சௌ சௌ. சௌ சௌ உடம்புக்கு ரொம்ப நல்லது. சௌ சௌ கொடியில தான் முளைக்கும். இன்னொரு வாட்டி சொல்லி பார்க்கலாமா? சா சட்டை. சா சாவி. சி சிங்கம். சி சீப்பு. சு சுத்தியல். சூ சூரியகாந்தி பூ. சே செவிலியர். சே சேவல். சை மேசை. சோ சொகுசு கப்பல். சோ சோளம். சௌ சௌ சௌ. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ரெண்டு வீடியோவும் கீழே இருக்கு, பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.